Hi everyone, welcome to ATK All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் north sentinel தீவை பற்றி தான் பார்க்கலாம். இந்தியாவிலேயே தனித்து விடப்பட்ட தீவுகளில் வடக்கு சென்டினல் தீவும் ஒன்று. இங்குள்ள ஆதிவாசிகள் யாரையும் அவர்கள் எல்லைக்குள் சேர்ப்பதில்லை. அதையும் மீறி அவங்க எல்லைக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா அவங்க உயிர் போகிறது உறுதி. அப்படிப்பட்ட தீவில் அமெரிக்காவை சேர்ந்த ஜான் ஆலன் சாவ் என்ற மதபோதகர் கிறிஸ்தவ மதம் குறித்த போதனை செய்யவும் அவர்களை அந்த மதத்திற்கு மாற முயற்சிக்கவும் சென்றிருந்தார். ஆனால் அவரை அம்பை எய்து கொன்று மண்ணில் போட்டு புதைத்து விட்டனர். அவர் அந்த தீவிற்கு செல்வதற்காக மீனவர்களுக்கு கூடுதல் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. சென்டினல் ஆதிவாசிகள் வங்கக்கடல் அருகே உள்ள அந்தமான் தீவில் வடக்கு சென்டினல் தீவில் வசித்து வருகின்றனர். இவர் மிகவும் ஆபத்தானவர் ஆவார்கள். 18வது நூற்றாண்டில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது 8000 பேர் வசித்து வந்தனர். ஆனால் தற்போதோ 150 முதல் 50 பேர் வரை மட்டுமே வசித்து வருகின்றனர் என்று கூறப்படுகிறது. இந்த பகுதிக்கு செல்ல இந்திய அரசும் சட்டமும் யாரையும் அனுமதிப்பதில்லை. ஏனெனில் ஆதிவாசிகள் தடுப்பு ஊசிகளை போட்டுக்கொள்ளாமலேயே வாழ்ந்து வருவதால் அவர்களிடம் இருந்து எளிதில் நோய் தொற்றும் அபாயம் உள்ளது. எந்த ஒரு நபரையும் தங்கள் தீவுக்கு 3 மைல் தொலைவில் கூட இவர்கள் அனுமதிப்பதில்லை. உணவை உண்ண அடிப்படையான நடைமுறைகளையே பயன்படுத்துகின்றனர். வில் அம்பு கொண்டு விலங்குகளை வேட்டையாடி கடல் உணவு மற்றும் நண்டுகளை உண்டு உயிர் வாழ்ந்து வருகின்றனர். 1974ஆம் ஆண்டு நேஷனல் ஜியாகிரபிக் டீம் மானுடவியலாளர்களுடன் சேர்ந்து சென்றனர். அப்போது அந்த சேனலின் இயக்குனரின் காலில் ஆதிவாசிகள் அம்பை எய்தனர். இந்திய அரசும் இத்தகைய ஆபத்தான இந்த தீவை இணைக்க முயற்சித்துதான் வருகிறது. எனினும் எந்த பலனும் இல்லை. கடந்த 2004ஆம் ஆண்டு அந்தமான் தீவுகளில் சுனாமியின் போது பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்தது. இதன் மூலம் இந்திய கடலோர காவல் படையின் ஹெலிகாப்டர் அப்பகுதியில் சுற்றியது. ஆனால் ஆதிவாசிகள் அந்த ஹெலிகாப்டர் மீதும் அம்புகளை எய்தனர். இதன் மூலம் சுனாமியில் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. தீவுக்குள் இருக்கும் காட்டுப்பன்றி, தேன், பழங்கள், மீன், தேங்காய் உள்ளிட்டவையே இவர்களின் உணவு. மரப்பட்டைகளைத்தான் ஆடைகளாக அணிகின்றனர். இவர்கள் பயன்படுத்தும் ஆயுதங்கள் கற்காலத்தை ஒத்தவையாக இருக்கிறது. இதன் மூலம் மனித நாகரிகத்தில் இவர்கள் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதை அறியலாம். சென்டினல் பூர்வக்குடிகள் தங்கள் இடத்தை விட்டு வெளியே வரவும் மாட்டார்கள். தங்கள் இடத்திற்குள் வேறு யாரும் நுழைவதை அனுமதிக்கவும் மாட்டார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வெளி உலக தொடர்பே இன்றி வாழ்கின்றனர். வேற்று மனிதர் சென்டினல் தீவில் கால் வைத்தால் அவரது உயிருக்கு உத்தரவாதமில்லை. 2006ஆம் ஆண்டு வழி தவறி வந்த 2 மீனவர்களை பூர்வக்குடிகள் கொலை செய்தனர். மீனவர்களின் உடலை எடுக்கச் சென்ற கடலோர பாதுகாப்பு படை ஹெலிகாப்டர்கள் மீதே அம்பு எய்திருக்கின்றனர்.
அப்படி என்றால் வேற்று மனிதர்கள் யாரும் சென்டினல் தீவுக்குள் நுழைந்துவிட முடியாதா என்றால் அதுவும் ஒரு முறை நடந்திருக்கிறது. 1991ஆம் ஆண்டு பூர்வக்குடிகளை சந்திக்க குழு ஒன்று பரிசு பொருட்களுடன் சென்றது. குழுவினர் வழங்கிய தேங்காய்களை மட்டும் சென்டினல் பூர்வக்குடியினர் பெற்றுக்கொண்டனர். அந்த குழுவினரை பூர்வக்குடிகள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் அதுவே கடைசி முறை. அதன் பிறகு சென்டினல் தீவுக்குள் சென்ற யாரும் உயிருடன் திரும்பியதில்லை. அங்கிருக்கும் மக்கள் நாகரிக வளர்ச்சி பெற்றவர்களை வேற்று மனிதர்களாகவே பார்க்கின்றனர். அறிவியலும் நாகரிகமும் வளர்ந்துள்ள இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு தீவு இருப்பது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. Thank you.